ஸ்டான்ஸா ஒன், யானை படை கொண்டு சேனை. அது ப ப ப ப நி நி ச நி ச ச ச ச ச ச ரி. Sa is no play. வாழ பிறந் நீ நி தப. தாய, அதாவது தாமா தனிசா, தாமா தனிசா. அவ்வளோதான். புவி தாமா தாமா பாப புவி ஆழ. ப சா நீ த ப பிறன் தாயடா. ஸோ நான் ஃபுல்லாக வாசிக்கிறேன். அடுத்த லைன் அத்தை மகளை மணம் கொண்டு, அந்த லைன் அத்தை பாப்பமா அத்தை மகளே. ஸோ பா பாமா பசசா மணம் நீசா நித பத. ஆக்சுவலி நித பத அது தாவிலேயே நீயும் எடுத்து பாக்கு வந்துட்டு, அதாவது நீ த பா வரைக்கும் நோ ப்ளே, நீ மட்டும்தான் ப்ளே. அப்புறம் தா ப்ளே, நித பா இல்லை நீ ப்ளே அண்ட் அகெயின் தா ப்ளே, நித பத கொண்டு. ஸோ அப்படி ப ம ப ச ச நி ச நித ப த கொண்டு. தனி நி தனி இளமை வழி. கண்டு பதமா. அதை பாலிருந்து தா எடுத்து வாசிக்கலாம், இல்லைன்னா பதமா. பதமால பாவும் மாவும் தான் ப்ளே பண்ணணும். ஸோ அவ்வளோதான். வாழ பிறந்தாயடா, அது சமமா வாழ அதாவது மாக மணி தாப்பா, நீயை வந்து தாலே எடுத்துக்கலாம். பிறன் பிறன் வந்து மாக, தாயடா வந்து மாணி தாப்பா. ஓகேவா? அப்புறம் அந்த சங்கதி மாதிரி வரும் மகரி சனி அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஆன்னு கடைசியாக இழுக்கிறது வந்து மாக கா வந்து ரீலே எடுத்து சாணின்னு போய் என் பண்ணலாம். ஸோ அப்படியே அதை கண்டினியூ பண்ணணும் அந்த சவுண்டை. ஸோ அது ஃபுல்லாக மகரி சாணி வந்து ஃபுல்லாக சவுண்ட் புல்லிங் தான், மாலை மட்டும் மீட்டு போட்டுக்கலாம். அடுத்து வாழ பிறந்தாயடா நீல மீட்டு போட்டு ரீக் வந்து ஒரு we silent. So வாழ அது ரீமா கரி சாசா, அது ரீமா க அது அப்படி பிறன் கரி கச கரி சாசாவை அப்படியும் வாசிக்கலாம். அந்த கா ரீலியே கா எடுத்தும் வாசிக்கலாம். எந்த மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை அது ப்ளே பண்ணலாம். ஸோ அடுத்த லைன் அத்தை மகளை மனம் கண்ட அதே லைன் தான், பட் லோயர் இதில் வாசிக்கிறோம். முதல்ல இங்கே பாலை ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ சாலை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சா சனி சாணி அத்தை சரிரி மகளை மனம் கொண்டு, அது வந்து கொண்டுக்கு வந்து ரீசா, அதாவது இளமை வழி கண்டு க க க க க க மரி, அது அது கொஞ்சம் ஸ்லோவாக வரும் பாட்டில் கேட்டோம்னா. ஸோ அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அதை இன்னொரு தடவை அதே மாதிரி திருப்பியும் ப்ளே பண்ணணும். அதே தான் ரெண்டு லைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வாழ பிறந்தாயடா, அது காமாமா காமா க மணி தாப்பா, அது ஸ்வரம். காமாமால ஃபர்ஸ்ட் மா is silent. So வாழ பிறன் காமா தா தாயடா, ஸோ காமா நீதாப்பா. ஸோ அவ்வளோ.